அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இறுதி காணொளியாக இந்த காணொளி அமைந்திருக்கும் சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எம்மோடு இணைந்திருந்த அத்தனை அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கும் எங்களுடைய புதிய ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும், இந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் கொடுத்த ஆதரவு, அன்பு, பல்வேறுபட்ட சிக்கல்கள், பல்வேறுபட்ட தடைகள், பல்வேறுபட்ட நெருக்கடிகள் போது எங்களோடு தொடர்ச்சியாக கரங்கோர்த்து பயணித்து வரக்கூடிய அத்தனை அன்பான சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை எங்கள் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாலஸ்தீன விடுதலை, பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேலினால் இழைக்கப்பட்ட மிக கொடூரமான இனப்படுகொலை குறித்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் முழுமையாக அது தொடர்பான தகவல்களை எந்த விதமான சமரசமும் இன்றி, பக்கச்சார்பின்றி, பலருடைய அழுத்தங்களுக்கு நாங்கள் அழுத்தங்களை பற்றி பொருட்படுத்தாமல் உங்களுக்கு உண்மையான தகவல்களை கொண்டு சேர்த்திருக்கின்றோம் என நினைக்கின்றோம். எனவே எங்களோடு தொடர்ச்சியாக பயணித்து வரக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக, வெற்றிகரமான ஆண்டாக, நீங்கள் எண்ணும் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் என்ற நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் முதலில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொளிக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் உலகில் பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. மறக்க முடியாத பல நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இயற்கை பேரிடர்கள் மக்களை வாட்டி வதைத்திருக்கின்றது. பல நாடுகளில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறு பல்வேறுபட்ட மறக்க முடியாத சம்பவங்கள் இருந்தாலும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இஸ்ரேல் இந்த உலகம் முழுவதும் பார்த்திருக்க நடத்திய இனப்படுகொலை தான் கண்ணுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு துயரமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த உலகம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பாவாக இருக்கலாம், மேற்குலகமாக இருக்கலாம், அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த அரபுலகமாக இருக்கலாம், வெறும் கண்டனங்களையும் வருத்தத்தையும் மட்டும் தெரிவித்துக் கொண்டு கைகட்டி வேடிக்கை பார்க்கும் பொழுது அங்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகளும் பெண்களும் கொன்று குவிக்கப்பட்டார்கள். வைத்தியசாலைகளில் பணியாற்றிய மருத்துவர்கள், நோயாளிகள், தாதியர்கள், ஆம்புலன்ஸை ஓட்டிச் செல்வர்கள் என அத்தனை பேரும் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு கொடூரம் மிக்க கருப்பு ஆண்டாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் புதிய ஆண்டிலாவது அந்த பாலஸ்தீன மக்களுக்கு காசாவிலும் மேற்கு கரையிலும் அமைதி நிலவ வேண்டும், சமாதானம் ஏற்பட வேண்டும். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு, அட்டூழியம், படுகொலைகள் எல்லாம் நிறைவுக்கு வந்து ஒரு அமைதியான சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என எல்லாருக்கும் பொதுவான அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் காசாவில் மட்டும் இருபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலினால் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதாக இன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இறுதி நாளின் போது காசாவின் சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அனைத்து புள்ளி விவரங்களின் இறுதிப்படி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி பதினேழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் சரி அரைவாசி பங்கினர் குழந்தைகளும் பெண்களும் என்ற விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இங்கே மிக மோசமான காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நூற்றி அறுபத்தி ஐந்து குழந்தைகள் உட்பட அஞ்சூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியாது, கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வாறு குண்டுவீச்சு விமானங்களினாலும் ட்ரோன்களினாலும் ஏவுகணைகளாலும் இதர படுகொலைகளாலும் இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை கொன்று குவித்தார்களோ அதைவிட மிக மோசமான அங்கு செல்லக்கூடிய உணவை, மருந்தை, குடிநீரை, மருத்துவ பொருட்களை தடை செய்து, குழந்தைகளுக்கான பால்மாவை கூட தடை செய்து ஒட்டுமொத்தமாக பட்டினிச்சாவை ஏற்படுத்தி அஞ்சூற்றி இருபத்தி எட்டு பேரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதில் நூற்றி அறுபத்தி ஐந்து குழந்தைகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதைவிட காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த கடந்து செல்லும் ஆண்டில் ஏழாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு மாணவர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் பன்னிரெண்டாயிரம் பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் இது காசாவின் நிலைமை. மேற்கு கரையில் முப்பத்தி எட்டு மாணவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருப்பதாகவும் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் நானூற்றி எண்பத்தி ஆறு ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முப்பத்தி ஒரு மருத்துவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மருத்துவ சேவைகளை சேர்ந்த நூற்றி பதினாறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் காசாவிலும் இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆதாரபூர்வமாக தற்போது கிடைத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களாக இருக்கின்றது. நினைத்து பாருங்கள், இந்த ஒரு ஆண்டில் இத்தனை படுகொலைகள், இத்தனை கைதுகள், இத்தனை ஆயிரக்கணக்கான காசா குடியிருப்பு அழிப்புகள் என இஸ்ரேல் தங்கு தடையின்றி தடுத்து நிறுத்துவார் என்று தன்னுடைய படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. இது இந்த ஆண்டில் முடிவுக்கு வர வேண்டும், இதை உலகம் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் எங்கள் அனைவருடைய பேரவாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய நெசட் நீதிமன்றம் இணைந்து இன்று ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். யாருக்கு என்று சொன்னால், காசாவிலும் மேற்கு கரையிலும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் அகதி முகாம்களில் இருப்பவர்களுக்கு மருத்துவம், கல்வி, உணவு, இதர வசதிகளை செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் பன்னிரண்டு தொண்டு நிறுவனங்கள் அங்கு செயற்படுவதற்கு தடை செய்திருக்கின்றார்கள். இது பிரிட்டனை சேர்ந்த நிறுவனம், நோர்வே அகதிகள் கவுன்சில், ஸ்பெயினை சார்ந்த நிறுவனம் என பல நாடுகளை கொண்ட நிறுவனங்கள் கூட மனிதாபிமான பணிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, நீங்கள் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை வழங்குவது, அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை மீள கட்டியெழுப்புவது, குண்டடிப்பட்ட மக்களை மீண்டும் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு கொண்டு சென்று மருத்துவம் செய்வது கூட எங்களால் சகித்து கொள்ள முடியாது. இந்த பாலஸ்தீனர்களுக்கு நீங்கள் மனிதநேய உதவிகள் கூட செய்யக்கூடாது என பன்னிரண்டு நிறுவனங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இறுதி அத்தியாயங்களில் புதிய ஆண்டுக்கு செல்லும் பொழுது தன்னுடைய இனப்படுகொலையினுடைய விரிவாக்கத்தை இந்த தொண்டு நிறுவனங்களை தடை செய்து இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல காசா கடந்து இஸ்ரேல் ஆற்றியிருக்கக்கூடிய விடயங்களை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் Gaza, Lebanon, Syria, Yemen, Iraq, Iran மற்றும் மேற்கு கரை முழுவதும் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வான்வெளி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருப்பதுடன் நூற்றுக்கணக்கான இராணுவ தாக்குதல்களையும் நடத்தியிருப்பதான செய்திகளை இந்த நாடுகளின் உடைய புள்ளி விவரங்களிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காசாவை கடந்து லெபனானிலும் ஈரானிலும் சிரியாவிலும் ஈராக்கிலும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இது அதிகபட்சமாக லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு படுகொலை மிக்க உலகம் பார்த்து கொண்டிருக்க இஸ்ரேல் வெளிப்படையாக பல்லாயிரம் பேரை கொன்றொழித்த ஆண்டாக கடந்து செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு பலஸ்தீன் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எட்டு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இதுவரை காசாவின் குடியிருப்புகளிலும் கட்டிடங்களிலும் அகதி முகாம்களிலும் தாக்குதல் நடத்தியவர்கள் இன்றைய தினம் காசா நகரில் மீன்பிடிப்பதற்காக சென்ற மீனவ படகுகளை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றார்கள். இந்த மீன்பிடி படகொன்றின் மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பாலஸ்தீன மீனவர் முகமது அடான் பக்கர் என்பவர் கடலில் மூழ்கி கொல்லப்பட்டிருக்கின்றார். இரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். எனவே கடலில், தரையில் மட்டுமல்ல கடலிலும் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கூட இஸ்ரேலினால் துட்டு சுட்டுக் கொல்லப்படுவதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுடன் சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்ற போது ஈரான் மீண்டும் அணுசக்தி நிலையங்களை கட்டியெழுப்பினால் உடனடியாக நாங்கள் ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து தாக்குதலை நடத்தும் என்று ஒரு அறிவிப்பு அறிவிப்பு என்பதற்கப்பால் ஈரானுக்கு ஒரு நேரடி மிரட்டல் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு இன்று ஈரான் பதிலளித்திருக்கின்றது. எங்களுடைய அணுசக்தி உரிமை என்பது தனிப்பட்ட இறையாண்மை கொண்ட நாட்டினுடைய உரிமை. மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் அவர்களுடைய கூட்டாளிகளும் அணுவாயுதங்களை தாங்கி நிற்கின்ற பொழுது அணுசக்தியை ஆக்கபூர்வமான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துவது கூட எமக்கு தடை விதிப்பது வியப்பான விடயம். அணுசக்தி திட்டத்தை ஈரான் செய்ய வேண்டுமா இல்லையா என்பதை ஈரான் தான் தீர்மானிக்கும். இதை தீர்மானிப்பது அமெரிக்காவோ ஐரோப்பிய ஒன்றியமோ இஸ்ரேலோ கிடையாது என்பதை அதை முற்று முழுதாக மறுத்திருப்பதுடன் இன்று ஒரு புதிய விடயத்தையும் செய்திருக்கின்றார்கள். மூன்று அணுசக்தி தொடர்பான செயல் திட்டங்களை அறிவித்து அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் அணுசக்தி முகமை செய்தி தொடர்பாளரின் கூற்றுப்படி அணு சக்தியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணுசக்தி முடுக்கிகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மருத்துவம், அணுசக்தி தொழில்நுட்பம், அறிவியல் ஆராய்ச்சி போன்ற பயன்பாட்டை மீண்டும் விரிவுபடுத்தும் ஒரு அணுசக்தி திட்டத்தை ஈரான் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல ஈரான் மேலும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களைப் போலவும் சரி தற்போதும் சரி ஈரானை அச்சுறுத்தி இஸ்ரேல் அமெரிக்கா அடிபணிய வைக்க முடியாது என்பதை அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் டெஹ்ரான் ஒரு மிகப்பெரிய சக்திமிக்க ஏவுகணைகளை இன்று பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். கேபர் ஷேகன் ஏவுகணைகளின் மூன்றாம் கட்டம். ஏற்கனவே பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இந்த கேபர் ஷேகன் ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டன. டெல் அவிவ், கைஃபா நகரங்களில் மிகப்பெரிய பேரழிவை இந்த ஏவுகணைகள் ஏற்படுத்தின. தற்போது இதனுடைய இரண்டாவது வேர்சன், அதனை கடந்து மூன்றாவது மேம்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவில் சோதனை செய்யப்பட்டு அது வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக ஈரான் ஊடகங்கள் மட்டுமல்ல சுயாதீன அரபு நாடுகளின் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்கா இஸ்ரேலின் உடைய மிரட்டலுக்கு இன்று அயதுல்லா அல் ஹமேனி நேரடியாக பதிலளித்திருக்கின்றார். அதேபோல ஈரான் ஜனாதிபதி பெசாஷ்கியானும் பதிலளித்திருக்கின்றார். முன்பு ஈரானை இஸ்ரேல் அமெரிக்கா தாக்கிய போது இருந்ததைப் போல ஈரான் இராணுவ திறன்கள் தற்போது இல்லை என்றும் பல மடங்கு அதிகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் எதிரி எதிர்பாராத மிகப்பெரிய பேரழிவை நாம் ஏற்படுத்துவோம் என்பதை அயதுல்லா அல் ஹமேனியும் கூறியிருக்கின்றார். ஈரானுடைய ஜனாதிபதி பெசஷ்கியானும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் இராணுவ தளபதி இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் கடந்த முறைகளைப் போல கட்டம் கட்டமாக ஏவுகணை தாக்குதல். கடந்த முறை ஈரான் நடத்தும் பொழுது நூறு முதல் முன்னூறு ஏவுகணைகளை ஒவ்வொரு நாட்களிலும் இரவு வேளைகளில் முன்பே அறிவித்துவிட்டு கட்டம் கட்டமாக இஸ்ரேலை நோக்கி அனுப்புவார்கள். ஆனால் இம்முறை அவ்வாறான அறிவிப்புகளோ கட்டங்களோ கிடையாது. ஒரே தடவையில் பல நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், சக்தி மிக்க பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கொண்டு சில மணி நேரங்களில் டெல் அவிவை தரைமட்டமாக்கக்கூடிய தாக்குதலை ஈரான் நிகழ்த்தும். இது வரலாற்றில் ஒரு புதிய மாற்றமாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஏவுகணை சோதனை ஈரானுடைய பல்வேறுபட்ட பிராந்தியங்களில் மிகப்பெரிய அளவில் ஏவுகணை சோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன, மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஈரான் தன்னுடைய ஏவுகணை தளங்களுக்குள் புதிய ஏவுகணைகளை குவித்துக் கொண்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றாலும் இதன் பின்னணியில் இஸ்ரேல் அமெரிக்கா இருக்கின்றது என்பதையும் ஈரான் இன்று வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானின் ஏவுகணை சோதனைகள் வீரியமடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் ஏவுகணைகளை கட்டுப்படுத்த முடியாமல் இடைமறிக்க முடியாமல் தடுமாறுபவர்கள் உள்நாட்டுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த மொசாட் முகவர்கள், சிஐஏ முகவர்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு போராட்டங்களை தூண்டு பின்னணியில் இருந்து செயற்படுத்துவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதற்கேற்ற வகையில் ஈரானிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போராட்டங்களும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் தான் பெலாரஸ் நாட்டினுடைய ஐஎல் செவன் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சரக்கு விமானம் ஈரானில் அவசரமாக தரையிறங்கி இருக்கின்றது. ஒரு தடவை இல்லை, இந்த இரண்டு நாட்களுக்குள் நான்கு தடவைகள் பெலாரஸினுடைய ஐஎல் செவன்டி சிக்ஸ், இது இராணுவ ஆயுதங்கள், வெடிமருந்துகள், மிகப்பெரிய கனரக வாகனங்களை கொண்டு வரக்கூடிய விமானங்கள். எவ்வாறு ரஷ்யாவின் சரக்கு விமானங்களோ அதே போன்று வந்திருக்கக்கூடிய பெலாரஷ்ய விமானங்கள் ஈரானில் என்ன பொருட்களை உள்ளே கொண்டு வந்தார்கள் என்பது பலருக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவிலிருந்து மட்டுமல்ல, பெலாரஸிலிருந்தும் பல பொருட்கள் ஈரானுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அடுத்து ஏமனை மையப்படுத்தி சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய படைகளினுடைய மிகப்பெரிய மோதல் போக்கு. இதனை அடுத்து அரபு எமிரேட்ஸினுடைய படைகள் உடனடியாக ஏமனிலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஒரு அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. ஏமனிலிருந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய படைகள் முற்றாக வெளியேறும் என்று அவர்கள் அறிவித்தாலும் கூட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற அந்த கூலிப்படைகள் வெளியேறுவதற்கு பல இடங்களில் மறுத்திருக்கின்றார்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏமனுக்குள் காணப்படுகின்றது. ஏமன் பிராந்திய நிலைப்பாட்டை நிலைநிறுத்த சீனா அவசர அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏமனின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அங்கே நடக்கும் சம்பவங்கள் கவலை தருவதாக தெரிவித்திருப்பதுடன் ஏமனின் பிராந்திய இறையாண்மைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் சீனா விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் ஏமனை ஒரு பகடைக்காயாக வைத்து சவுதி அரேபியாவும் மறுபுறத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் தங்களுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய படுகொலைகளை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு இராணுவ ரீதியிலான நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாத இந்த அரபிகள் ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி கட்டுப்பாட்டில் இல்லாத ஏமன் பகுதிகளில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக ஏமனை பகடைக்காயாக பயன்படுத்துகின்றார்கள் என்பதைத்தான் சீனா மறைமுகமாக கூறியிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய முருகல் ஓரளவுக்கு தணிந்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டாலும், ஆனால் அந்த நாட்டில் ஆதரவு பெற்ற படைகள் அங்கு முழுமையான ஒரு மோதல் போக்கில் தான் இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய எச்சரிக்கையில் இருப்பதை காட்டுமுகமாக ஏமன் பகுதிகளிலிருந்து படைகளை திரும்ப பெறுவதற்கான சவுதி அரேபியாவின் எச்சரிக்கைகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசு வாய்மொழி மூலமாக ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுடைய ஆதரவு பெற்ற எஸ்டிசி நிராகரித்திருக்கின்றது. எனவே அடுத்து வரும் மணி நேரங்களில் அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகளின் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவதற்காக சவுதி அரேபியாவின் Eurofighter Typhoon A fifteen America ஐரோப்பாவிடமிருந்து பெற்றுக்கொண்ட பல்வேறுபட்ட விமானங்களை பெனாவியா டொர்ட்னா ஓ என்ற விமான தளத்தில் நிறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகள் திரும்பி செல்லாது விட்டால் சவுதி அரேபியா மிகப்பெரிய விமான தாக்குதலை அவர்கள் நிலைகள் மீது நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் காலிதா ஷியாவின் ஜனாசா நல்லடக்கத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். பங்களாதேஷில் ஏற்கனவே பல்வேறுபட்ட குழப்பங்கள், வன்முறை, மோதல்கள், ஆளுங்கட்சிக்கும் இதர மாணவர்கள் அமைப்புகளுக்கும் இடையிலான முறுகல்கள் என்பன ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து முன்னாள் பிரதமர் காலிதா ஷியாவினுடைய இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பதிலடியை ஆப்பிரிக்க நாடுகள் கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு பல நாட்டினுடைய குடிமக்களுக்கு அமெரிக்கா தடை விதித்திருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான், ஈரான், பாகிஸ்தான், வெனிசுலா பல்வேறுபட்ட நாடுகளின் உடைய குடிமக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய முடியாத மறு அறிவிப்பு வரை. இதற்கு பல நாடுகள் அமெரிக்காவின் செயலுக்கு தலையாட்டி அமைதியாக பார்த்து கொண்டிருக்க, அமெரிக்காவினுடைய ட்ரம்பின் உத்தரவுக்கு பதிலடியாக பர்கினோ பாஷோ மற்றும் மாலி ஆகிய நாடுகள் அமெரிக்கர்கள் யாரும் எங்களுடைய நாட்டுக்குள் மறு அறிவித்தல் வரை உள்ளே நுழைய முடியாது என மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கு ஆப்பிரிக்காவினுடைய மாலி மற்றும் புர்கினோ பாசோ உட்பட இருபது நாட்டுக்கு இருபது நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய விதிக்கப்பட்ட தடைக்கு பதிலடியாக இந்த தடை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதை அடுத்து பல ஆப்பிரிக்க நாடுகள் அமெரிக்க குடிமக்கள் தங்களுடைய நாட்டுக்குள் நுழைவதற்கு தடைகளை அறிவிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கின்றது. எனவே இந்த அமெரிக்காவினுடைய ஆட்டத்துக்கும் அச்சுறுத்தலுக்கும் அரபுலக நாடுகளும் ஆசிய நாடுகளும் அஞ்சி கொண்டிருந்தாலும் ஆப்பிரிக்க தேசம் தற்போது முதுகெலும்புடன் எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
அங்கும் வலிமையான முற்போக்கான தலைவர்கள் தோற்றம் பெற்றுவிட்டார்கள். அவர்கள் அமெரிக்கா எங்கள் மீது தடை விதித்தால் அமெரிக்காவை கெஞ்ச வேண்டியதில்லை, அமெரிக்காவை சென்று தூதரை சந்திக்க வேண்டியதில்லை, எங்கள் நாட்டு மக்களுக்கு நீ தடை விதித்தால் உன்னுடைய நாட்டு உதவியும் தேவையில்லை, உன் நாட்டினுடைய மக்களினுடைய டூரிசமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, அமெரிக்கர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று ஒரு புதிய பாதையை திறந்திருக்கின்றார்கள். இனி புதிய ஆண்டில் இந்த அரபுலகத்தில் மட்டுமல்ல, ஆசியாவில் மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவிலும் அமெரிக்காவுக்கு பல அதிர்ச்சிகள் காத்திருக்கின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் என்பதுதான் இந்த தடைகளினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய எதேச்சதிகார போக்கு, உலக நாடுகளை அச்சுறுத்துகின்ற போக்கு எல்லாம் முன்பை போல அது பலிக்கவில்லை. இவர்களுடைய அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்த நிலையில் எந்த ஒரு நாடுகளும் இல்லை, ஒரு சில நாடுகளை தவிர, அடிமைகளை தவிர என்பதை இந்த ஆப்பிரிக்காவின் முடிவுகள் தெளிவாக காட்டுகின்றது. எனவே அடுத்த ஆப்பிரிக்க அரசியலிலும் ஆப்பிரிக்க கண்டத்திலும் பல மாற்றங்கள் நிகழப்போகின்றது என்பதை இந்த புதிய ஆண்டில் பார்க்கலாம். தைவான் சீனா இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தாய்வான் அருகே வான் கடற்படை மற்றும் ஏவுகணை படைகள் முழுவதும் ஒருங்கிணைந்த ஒரு மிக பிரமாண்டமான பயிற்சியை நடத்தி சீனா முடித்திருக்கின்றார்கள். இந்த பயிற்சி நடவடிக்கைகள் ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டால் எவ்வாறு எதிரியை எதிர்கொள்வது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த இது ஒரு பயிற்சி என்பதற்கு அப்பால் போர் ஒத்திகை என்று பல ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் கடற்படை, தரைப்படை, விமானப்படை, போர் விமானங்கள், போர் கப்பல்களை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் கட்டுப்பாட்டின் கீழ் ஒருங்கிணைத்து எதிரி தேசத்தை எவ்வாறு சில மணி நேரத்தில் துவம்சம் செய்வது என்பது குறித்த பயிற்சி. எனவே தைவான் மீது ஒரு தாக்குதலை சீனா புதிய ஆண்டில் செய்யப்போகின்றார்களா என்பது கேள்விகளும் இந்த பயிற்சிகளில் தான் எழுந்திருக்கின்றது. எனவே பல சம்பவங்கள் புதிய ஆண்டில் நடைபெறப் போகின்றதற்கான ஒரு ஒத்திகையாகத்தான் இந்த பயிற்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சோமாலியாவினுடைய சோமிலாந்தை இஸ்ரேல் அங்கீகரித்தார்கள். அதற்கான காரணம் என்ன, இஸ்ரேலினுடைய கபட திட்டம் என்ன, சதி முயற்சிகள் என்ன என்பதை நாங்கள் நேற்று முன்னே காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் இன்று துருக்கி ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். சோமாலியா மீது படையெடுத்தாலோ அல்லது அங்கிருக்கக்கூடிய சோமிலாந்தில் தங்களுடைய தளங்களை நிறுவுவதற்கு இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்தாலோ அதற்கு எதிராக துருக்கி நிற்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சோமாலியா நாட்டிற்கும் துருக்கிக்கும் இடையில் பொருளாதாரம் மட்டுமல்ல இராணுவ ரீதியிலும் பல ஒப்பந்தங்கள் காணப்படுகின்றன என்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல சோமாலியாவின் கடைப்பகுதியில் எண்ணெய் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துருக்கி நாட்டினுடைய கப்பல்கள் அருகாமையில் சோமாலிய கடல் பகுதியில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன.
எனவே சிரியாவை மையப்படுத்தி துருக்கி இஸ்ரேல் மோதல் ஒருபுறம் இருக்க, சோமாலியாவை மையப்படுத்தியும் துருக்கி இஸ்ரேல் இடையிலான முறுகல் இருக்கின்ற சூழ்நிலையில் துருக்கியினுடைய கப்பல்கள் அங்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து மத்திய சோமாலியாவில் இருக்கக்கூடிய குரிசல் நகரத்தில் சோமாலியாவை பிரித்து சோமிலாந்து என்ற பகுதியை அங்கீகரிக்கும் நெதன்யாகுவினுடைய சதி திட்டத்திற்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கின்றது. ஏற்கனவே சோமாலியாவின் பல பகுதிகளில் போராட்டங்கள் வெடித்த சூழ்நிலையில் தற்போது அது மேலும் பரவி இருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளுக்கு அவர்கள் பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்காக இந்த சோமாலாந்தை பயன்படுத்துவார்கள் என்ற நோக்கத்தில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய கொடிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான கோஷங்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு எழுப்பப்பட்டிருக்கும் காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இறுதியாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் மிகப்பெரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு போராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா இந்த ஆண்டு இறுதியில் ஒரு விடயத்தை அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த மூன்று மாத காலப்பகுதிக்குள் மட்டும் ரஷ்ய படைகள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை உக்ரைனுக்குள் கண்டிருக்கின்றார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கடைசி மூன்று மாதம் தொண்ணூறு நாட்களுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். முப்பத்தி இரண்டு குடியிருப்புகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆறு கிராமங்களை முற்றாக கைப்பற்றி இருக்கின்றோம். இது இந்த இறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நூறு நாட்களுக்குள் நடைபெற்ற ரஷ்ய இராணுவத்தின் சாதனை என்று புள்ளி விவரங்களோடு அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா, ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் சந்திப்பு இதில் திருப்பத்தை ஏற்படுத்துமா என்று அனைவரும் நினைத்த நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் மாளிகை மீது உக்ரைன் நடத்திய தாக்குதல் அந்த நம்பிக்கைகளை பொய்த்து போக செய்திருக்கின்றது. இதையடுத்து ரஷ்யாவும் இன்று உக்ரைனில் கீவ் மற்றும் ஒடேசா மீது மிக கடுமையான ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். நூற்றுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எட்டு உக்ரைனியர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். பல உட்கட்டுமானங்கள், எரிசக்தி உட்கட்டுமானங்கள், மின்சார நிலையங்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றன. அடுக்குமாடி குடியிருப்புகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நெருங்குகின்ற வரவேற்கும் நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய தாக்குதல் அந்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள், இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள், இவ்வாறான பரபரப்பான சம்பவங்கள், பதற்றமான சம்பவங்களுடன் இந்த ஆண்டு பல கேள்விகளுடன் நிறைவுக்கு வருகின்றது. புதிய ஆண்டில் இந்த யுத்தங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து அமைதி மீண்டும் திரும்புமா, அல்லது மேலும் மேலும் இந்த பிரச்சனைகள் சிக்கலை ஏற்படுத்தி புதிய ஆண்டையும் ஒரு சிக்கலான ஆண்டாக மாற்றி விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எவ்வாறு இருப்பினும் இந்த ஆண்டில் எம்மோடு இணைந்திருந்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும், தனித்தனியாக ஒருவருக்கும் சொல்ல முடியாது விட்டாலும் கூட எங்களுடைய சப்ஸ்கிரைபர் சந்தாதாரர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதிய ஆண்டு நல்ல ஒரு ஆண்டாக, நல்ல வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு வழங்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமைய வேண்டும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.